அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தை அமாவாசையின் பொழுது கல்லுப்பில் இந்த இரண்டு பொருட்களை மறைத்து வைத்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கடன் பிரச்சனைகளும் நீங்கி பண வரவானது அதிகரிக்க செய்யும். அந்த வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படின்னும், இந்த தை அமாவாசை வழிபாட்டை நம்ம எந்த நேரத்தில் செய்யணும், இந்த நேரத்தில் நம்ம என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு மிகவுமே பயன் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பதிவை நீங்க தொடர்ந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிக உகந்த நாள். ஒருவரின் தலைவிதியை கூட மாற்றும் சக்தி இந்த தை அமாவாசை வழிபாட்டிற்கு உள்ளது. பக்தன் அபிராமி பட்டருக்காக அமாவாசை நாளில் அம்பிகை முழு நிலவை காட்டியதும் இதே தை அமாவாசை நாளில்தான். கேட்டதையெல்லாம் கொடுப்பதுடன் எப்படிப்பட்ட துன்பத்தையும் போக்கும் அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பட்டதும் இதே தை அமாவாசை நாளில்தான். வாழ்வில் உள்ள இருள் அனைத்தையும் நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய சிறப்புமிக்க புனித நாள்தான் இந்த தை அமாவாசை. தை அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்மளுடைய பாவங்கள் தோஷங்கள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும். வருடத்தில் எத்தனை விரத நாட்கள் வந்தாலும் அவை அனைத்தையும் விட மிக முக்கியமானதாக கருதப்படுவது அமாவாசை நாள்தான். இது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய சிறப்பான நாள். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருடத்தின் அனைத்து அமாவாசைகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் தவறாமல் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை என்பது நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்மை காண்பதற்காக பூமிக்கு வரும் நாள். அப்படி பூமிக்கு வருபவர்கள் தை மாதம் வரை நம்முடைய இருந்து நம்முடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள். தை மாதத்தில் வரும் அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்கிவிட்டு மீண்டும் பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்லக்கூடிய நாளாகும். இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொண்டால் பித்ருதோஷம், முன்னோர்கள் சாபம் உள்ளிட்டவைகளும் நீங்கும். இத்தகைய சிறப்புமிக்க இந்த தை அமாவாசையானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது.
அன்று காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணிக்கு துவங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி காலை நான்கு முப்பத்தி நான்கு மணி வரை இந்த அமாவாசை திதி இருக்கின்றது. அதனால் அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை எட்டு மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பானது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை என்பதால் அன்று காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை ராகு கால நேரமாகும். இந்த நேரத்தை தவிர்த்துவிட்டு அதே சமயம் உச்சி பொழுதிற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு விடுங்கள். திதி கொடுக்க நல்ல நேரமாக காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரையிலான நேரமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தை அமாவாசை அன்று புனித நதிகள், குளங்கள், கடல் ஆகியவற்றில் புனித நீராடுவது பல ஜென்ம பாவங்களை போக்கும். வீட்டில் தர்ப்பணம் போன்ற நீர்நிலைகளுக்கு அருகில் தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறப்பானது. அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை வழிபட வேண்டும். பகல் வேளையில் நம்முடைய முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு சாப்பாடு வைக்க வேண்டும். யாராவது இரண்டு பேருக்காவது சாப்பாடு போடுவதும் ஏழைகளுக்கு தானம் வழங்குவதால் நம்முடைய முன்னோர்களின் மனம் குளிர்ந்து நம்முடைய குடும்பமும் சந்ததிக்கும் சிறந்த ஆசி வழங்குவார்கள். மாலையில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று நம்முடைய முன்னோர்களை நினைத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இதனால் நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும். தை அமாவாசை என்று உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பிறகே வீட்டில் விளக்கு ஏற்றி வழக்கமான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை இழந்த ஆண்கள் மட்டுமே உபவாசமாக அமாவாசை விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பெண்கள் படையல் போட்டும் அன்னதானம் வழங்கி மட்டுமே முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். கணவனை இழந்த பெண்கள் அமாவாசை அன்று சாப்பிடாமல் விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசையானது வெள்ளிக்கிழமை அன்று வந்திருப்பதால் இது சுக்கிர பகவானுக்கு மிகவும் ஏற்ற நாளாகும். இது மகாலட்சுமிக்கும் மிக உரிய நாள். இந்த தினத்தில் நீங்கள் மதியம் பனிரெண்டு மணிக்குள் உங்களுடைய பித்ரு வழிபாடுகளை முடித்துக் கொள்ளுங்கள். பிறகு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த நேரம் என்பது சுக்கிர பகவானின் ஆத்திகம் நிறைந்த நாளாகும். இந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது அதற்கான பலனை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். இந்த பரிகாரத்திற்கு முதலில் சிறிதளவு கல்லுப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கல்லுப்பை ஒரு பீங்கான் பாத்திரத்திலோ அப்படி இல்லை என்றால் மண் குடுவையிலோ எடுத்துக்கொள்ளுங்கள். பிளாஸ்டிக் உபயோகப்படுத்த வேண்டாம். அதன் பிறகு ஒரு சிறிய மஞ்சள் நிற துணியில் ஒரு விரலி மஞ்சளும் ஒரு ரூபாய் நாணயம் வைக்கலாம். உங்களிடம் வெள்ளி நாணயம் இருந்தால் அதையும் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஐந்து ரூபாய், இல்லை என்றால் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து சிறிது முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த முடிச்சை உங்கள் சாமி படத்திற்கு முன்பாக வைத்து தீப தூப ஆராதனைகளை காட்டிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கடன் பிரச்சனைகளும் குடும்ப பிரச்சனைகளும் சீக்கிரமாகவே தீர்ந்து விட வேண்டும் என்று குல தெய்வத்திடமும் உங்களது இஷ்ட தெய்வத்திடமும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு இந்த மூட்டையை கல்லுப்புக்குள் மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கல்லுப்பு ஜாடியை நீங்கள் உங்களது சமையல் அறை, அப்படி இல்லை என்றால் பூஜை அறையிலும் வைக்கலாம். சமையல் அறையில் வைத்தால் தென்கிழக்கு திசையில் இந்த ஜாடியை வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் வைக்கப் போகிறீர்கள் என்றால் வடகிழக்கு திசையில் வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த நேரத்தில் ஏன் செய்ய வேண்டும் என்றால், வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய நேரமாகும். இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அது உங்களுக்கு நிச்சயமான பலனை கொடுக்கும். அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகியவை முக்கியமானவை. வருடம் முழுவதும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படும் புரட்டாசி அமாவாசை முன்னோர்களான பித்ருக்கள் பூலோகம் வந்தடைந்து மகாலய பட்ச காலத்தில் தங்கி இருந்து அருள் புரிவார்கள். அதே போலவே தை அமாவாசை என்று பித்ருக்கள் தர்ப்பணம் கொடுக்கும் நம் சந்ததிகளுக்கு நல்லருள் வழங்கி பித்ருலோகம் திரும்புவார்கள். நாள் முழுவதும் அமாவாசை திதி இருந்தாலும் காலை பொழுதிலேயே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். உச்சி பொழுதிற்குள் பிதுர் காரியங்களை நிறைவேற்றி எள்ளும் தண்ணீரும் இறைத்து காகத்திற்கு உணவிட வேண்டும். உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. பொதுவாகவே ஒவ்வொரு அமாவாசை தினங்களிலும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் நீர்நிலைகள், ஆறு, நதிக்கரைகளில் கொடுப்பது மிகவும் விசேஷமானது. அமாவாசை என்று முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்யும் வழிபாடு செய்வது தர்ப்பணமாகும். இது ஒவ்வொரு அமாவாசை என்றும் செய்யலாம். தர்ப்பணம் செய்த பின்பு வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு படைத்துவிட்டு சாப்பிடுவது, பசுமாட்டுக்கு கீரை அல்லது அரிசி கலந்த உணவை அளிப்பது உள்ளிட்டவை தர்ப்பணத்தில் அடங்கும். இந்த அமாவாசை நாளில் காகத்திற்கு உணவளிப்பதை மறந்துவிடக் கூடாது. தினமும் உணவு சமைத்ததும் அதில் சிறிதளவு எடுத்து காகத்திற்கு வைத்துவிட்டு அதன் பின்பு உணவு உண்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் அமாவாசை தினத்திலாவது காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு உணவருந்தும் பழக்கம் நம்மில் பலருக்கும் இருக்கிறது. காகத்தின் உருவில் வந்து நமது முன்னோர்கள் உணவு அருந்துவதாக ஒரு நம்பிக்கை. அந்த வகையில்தான் காகத்திற்கு உணவு படைக்கப்படுகிறது. அப்பொழுது அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் உணவை பங்கிட்டுக் கொள்ளும். அமாவாசையின் பொழுது நமது முன்னோர்கள் நமது வீட்டிற்கு வருவார்களாம். அப்படி வீட்டிற்கு வரும் முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பது போல நம்முடைய வீட்டு வாசலுக்கு வரும் காகங்களுக்கும் உணவு கொடுப்பதால் யமன் மகிழ்ச்சி அடைவார். அதனால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் முன்னோர்களுக்கு நாம் படைக்கும் உணவை முன்னோர்களின் வடிவில் காகங்கள் தான் வந்து உண்ணுகிறது. அதனால் தான் காகங்களின் வடிவில் வரும் முன்னோர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவினை சமைத்து விரதமிருந்து படையல் வைப்பதின் மூலம் நமது பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும்.
மேலும் சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்றும், யமனின் தூதுவனான காகத்திற்கு சாதம் வைத்தால் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள். அமாவாசை தினத்தன்று காக்கைகளை வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு செய்யும் பொழுது நமக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நிச்சயமாக தீர்ந்துவிடும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.